ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீட்லேயே வந்துட்டு ஹெல்த் மிக்ஸ் தான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப நாளாகவே வந்துட்டு சத்து மாவு அரைக்கலான்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் வெக்கேஷன் லீவுக்கு போகிறப்பயே அதுக்கான திங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் வந்துட்டு நான் ரொம்ப நாளாகவே வந்து பண்ணாமல் கடையில் தான் வந்து வாங்கி வந்துட்டு கொடுத்துட்ருந்தேன் பசங்களுக்கு. மில்லட்ஸ் எல்லாமே வந்துட்டு சத்து மாவு அரைக்கிறதுக்காகவே கொஞ்சம் ஊர்லேருந்து எக்ஸ்ட்ராவே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இட்லி தோசைக்கெலாம் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து இன்றைக்கி நான் எத்தனை பொருள் வந்து சேர்த்து பண்ணுறேன் அப்படின்னா 20 பொருள் கிட்ட வந்துட்டு நான் இன்றைக்கி எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். இந்த ஹெல்த் மிக்ஸுக்கு எல்லா பொருளுமே இந்த மாதிரி வந்துட்டு கழுவிட்டு நல்லா வந்து கழுவி காய வச்சுக்கோங்க. அதை மண் தூசுலாம் எதுவும் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசியாக இருந்தாலும் இல்லை இந்த மில்லட்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி இல்லைனா பயிர் வகைகள் எல்லாமே வந்து கழுவி ஒரு 2 நாள் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே இல்லைனா வெயிலையே காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் எல்லாமே இந்த மாதிரி வந்து கழுவி காய வச்சு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு கருப்பு கவுனி அரிசி வந்துட்டு 150 கிராம் வந்து எடுத்திருக்கேன். இதுவும் வந்து நல்லா வந்து அரிசிலாம் கழுவிட்டு நம்ம வந்து காய வச்சு எடுத்து வச்சது தான். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அது வாசமும் லைட்டாக வரும். அப்போ வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்துட்டு மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது வந்து 150 கிராம் வந்து எடுத்திருக்கேன். கருப்பு கவுனி அரிசி ஃபஸ்ட்டு வந்து வறுத்தது கருப்பு கவுனி அரிசி 150 கிராம். அடுத்தது மாப்பிள்ளை சம்பா 150 கிராம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் எல்லா பொருளுமே வந்துட்டு நம்ம வறுக்கணும். இந்த மாதிரி கை விடாமல் வந்துட்டு கொஞ்சம் வறுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் அது வந்து எல்லாமே ஈவனாக வந்துட்டு நமக்கு வறுபட்டு வந்துட்டு வரும். இந்த மாதிரி ஒரு சில அரிசி வந்து நல்லா வந்து நமக்கு பொரிஞ்ச மாதிரி வந்துட்டு வரும். அப்போ வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க தனியாக. அடுத்தது வரகரிசி, இதுவும் வந்து 150 கிராம் வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. புழுங்கல் அரிசி வந்து 100 கிராம் வந்து எடுத்திருக்கேன். நார்மலாக சாப்பாட்டு அரிசி இருக்குது இல்லைங்களா, அது வந்து 100 கிராம் வந்து எடுத்திருக்கேன். ராகி மட்டும் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக வந்து நான் சேர்த்துருக்கேன். மற்றது எல்லாமே வந்துட்டு 150 கிராம் 100 கிராம் அது மட்டும்தான். ராகி மட்டும் 200 கிராம் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். ராகியுமே நல்லா வந்துட்டு கழுவிட்டு அதில் மண்ணெல்லாம் தூசுலாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சு தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். கம்பு வந்துட்டு நாட்டு கம்பு வந்து எடுத்திருக்கேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். கம்பு இந்த ராகிலாம் வந்துட்டு நம்ம வறுக்கிறப்போ அதில் வந்து தோல் வந்து நல்லா வந்துட்டு நமக்கு வரும். எனக்கு ராகிலேருந்து கழுவுறப்பயே வந்துட்டு நல்லா வந்து தோல்லாம் போயிடுச்சு. கம்பில் வந்து சரியாக போகலை போல். வறுக்கிறப்ப வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு வந்துச்சு. இதை வந்து நான் நல்லா வந்து வறுத்துட்டு நம்ம புடைக்கிற முறம் இருக்குல்ல, அதில் வந்துட்டு நம்ம நல்லா வந்துட்டு கை வச்சு தேய்ச்சிட்டு புடைச்சி விட்டோன்னா அதில் இருக்கிறது எல்லாமே க்ளீனாக வந்துட்டு வந்துடும். அந்த மாதிரி வந்து நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன் கம்பை வறுத்ததுக்கப்புறமா. கொண்டக்கடலை 100 கிராம், இதுவும் வந்துட்டு நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து வெள்ளை சோளம் 100 கிராம். சோளம்லாம் வந்துட்டு நமக்கு லைட்டாக வந்து பொரியிற மாதிரி வந்துட்டு ஆகும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு எடுத்து வச்சுருங்க. பச்சை பயிர் வந்து 100 கிராம். நீங்கள் வந்துட்டு பச்சை பயிருக்கு பதில் பாசி பருப்பு கூட வந்துட்டு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் பச்சை பயிர் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்தது மஞ்சள் சோளம் வந்து 100 கிராம். எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. கடலப்பயிர் 100 கிராம். இது வரைக்கும் நம்ம வறுத்த பொருள் எல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கிட்டது தான். இதுக்கப்புறம் வந்துட்டு பொட்டுக்கடலை நட்ஸ் எல்லாம் நம்ம அப்படியே வந்துட்டு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து 30 கிராம் வந்து எடுத்துருக்கேன். நட்ஸ் எல்லாமே சேர்த்து 100 கிராம் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். பாதாம், முந்திரி, அப்புறம் பிஸ்தா, வால்நட் எல்லாமே சேர்த்து நான் வந்துட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன் நட்ஸ் எல்லாமே. நட்ஸு வந்துட்டு உங்களுக்கு விருப்பமான நட்ஸை வந்து சேர்த்துக்கோங்க. நட்ஸ் எல்லாமே வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு 150 கிராம் அளவுக்கு வந்து கருப்பு உளுந்தோ இல்லை வெள்ளை உளுந்தோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து வீடியோ எடுத்தேன், ரெக்கார்ட் ஆகலை போல், அது மட்டும் வந்துட்டு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சி. கருப்பு உளுந்து வந்துட்டு சேர்த்துக்கோங்க. கடைசியாக வந்துட்டு சுக்கு, ஏலக்காய். சுக்கு ஒரு 5 கிராமுக்கும் ஏலக்காய் 15 கிராம் ரெண்டும் சேர்த்து 20 கிராம் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். அவ்வளோதான், நம்ம எல்லாமே வந்து இப்போ வறுத்து எடுத்து வச்சாச்சு. இது எல்லாமே வந்துட்டு நம்ம இப்போ எடுத்திருக்க பொருள் 20 பொருள் கிட்ட வந்து எடுத்திருக்கோம். நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு மில்லில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். இங்கே வந்து மில்லு இருக்குது, நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் நட்ஸ்லாம் வந்து சேர்த்துருக்கிறதுனால அரைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. 2 கிலோவுக்கு மேலே இருந்தால் தான் அரைப்பணும் அப்புறம் சொல்லியிருந்தாங்க. அதனால் அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நான் மிக்சிலே வந்துட்டு அரைச்சிக்கிட்டேன். நம்ம மிக்சியில் அரைக்கிறப்போ அது நல்லா வந்து பவுட்ரு ஆகாது, கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும். நான் மிக்சியில் வந்து எல்லாமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு வந்துட்டு நான் கோதுமை மாவு வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட முழு கோதுமையாக இருந்துச்சுன்னா நீங்கள் 150 கிராம் அளவுக்கு வந்துட்டு முழு கோதுமை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம மற்ற பொருள் வறுத்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி கோதுமையும் வறுத்து அரைச்சிக்கோங்க. என்கிட்ட முழு கோதுமை இல்லாததுனால நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு வந்துட்டு கோதுமை மாவு நல்லா வந்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறுற வரைக்கும் அந்த கோதுமை மாவு நம்ம வறுக்க வறுக்க நல்லா ஒரு வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க மாவை. அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மற்ற பொருள் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோதுமை மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அந்த அடுப்போட ஹீட்லேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துட்டு சலிச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த் மிக்ஸ் வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் இதெல்லாம் வந்துட்டு மில்லில் கொடுத்து அரைச்சிங்கன்னா நல்லா வந்துட்டு நைஸாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் சலிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்க மாதிரி தான் வந்துட்டு இருக்குது மாவு. அரைச்ச மாவில் கஞ்சி வந்து எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால் வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சத்து மாவு வந்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கரண்டியோ இல்லை விஸ்கை வச்சு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்துட்டு வச்சுட்டு நல்லா வந்துட்டு கொதிக்க விட்டுக்கலாம். அப்பப்போ வந்துட்டு அதை நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி வந்து இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இது ஃபுல்லுமே வந்துட்டு உப்பு சேர்த்து குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை தான் வந்து சேர்க்குறேன். அதனால் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு வந்து இந்த ஸ்வீட் டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக உப்பு வந்து சேர்க்குறேன். நல்லா வந்து இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா அது நமக்கு திக்காக ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்துட்டு மறுபடியும் கொதிக்க விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சத்து மாவு கஞ்சி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணுறதா இருந்தாலும் ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கலாம், இல்லை அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் குடிச்சிக்கோங்க. நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி வந்துட்டு இதை வந்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த் மிக்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.